என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எம்பெருமானை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். எதுவும் நிரந்தரமில்லை. இது உண்மையான கருத்து, ஒத்துக்கொள்ள வேண்டிய கருத்து. நடந்து கொண்டிருக்கக்கூடிய செயல்கள் நேற்று நடந்து இன்றைக்கி நடக்க போகிறதில்ல, இன்றைக்கி நடக்கிறது நாளைக்கு நடக்க போகிறதில்ல, நாளைக்கு நடக்கிறது இன்றைக்கி நடக்காது. அது மாதிரி எதுவுமே நிரந்தரம் இல்லை. பிறந்தவர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் பிறப்பும் நிற்கவில்லை, இறப்பும் நிற்கவில்லை. இந்த நீ வாழ்ந்த வாழ்க்கையில் திரும்ப அதே போல் வாழ முடியாது. நேற்று பேசாமல் இன்னைக்கு பேச முடியல, நேற்று இருக்க தம்பி இன்னைக்கு இல்லை, நேற்று இருந்து இன்னைக்கு சாப்பிட மாட்டேங்கிறோம், போர் அடிக்குது வேறு சாப்பிடுவோம். அப்படி நீ அன்றாடமாக வாழக்கூடிய வாழ்க்கையிலே நிரந்தரம் இல்லாத போது உன் வாழ்வு நிச்சயமாக நிரந்தரமாக நீடிக்குமா? இந்த கேள்வி எல்லாரும் கேட்டுக்கணும். ஆத்ம விசாரணை. நிரந்தரம், நித்தியம், நித்திய வஸ்து. உலகமே அழிந்தால் நிற்கக்கூடியவன் பரம்பொருளான சிவன் நாராயணன். அதனால்தான் எதுவும் நிரந்தரம் இல்லை, யாரும் நிரந்தரம் இல்லை, நிரந்தரம் இல்லை. படித்த படிப்பும் சரி, செய்யக்கூடிய வேலையும் சரி, சேர்த்த சொத்தும் சரி, போட்டுருக்க ஆடை ஆபரணங்கள் அணிகலங்கள், கட்டிய வீடு, சேர்த்த சொத்து அனைத்துமே அனித்யம். பிறப்பு நிச்சயமாச்சு, இறப்பு நிச்சயம், அது ஒன்று தான் ரெண்டும். இடைப்பட்ட வாழக்கூடிய வாழ்க்கை எல்லாமே அனித்தியமான நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. இதை புரிஞ்சுனா சண்டை சச்சரவு, பொறாமை, பொருள் அபகரிக்கிறது, ஒருத்தரை பற்றி தப்பாக பேசுறது, தப்பாக நினைக்கிறது, இது மாதிரி செயல்கள் செயல்பாடு இல்லாமல் பகவான் கொடுத்த வாழ்க்கையை நல்லபடியாக அனுபவித்து வாழணும். அதனால் யார் நிரந்தரமில்லை, யார் நிரந்தரமாக இருக்க போவதும் இல்லை. கடந்தது நடந்தது கடந்து கொண்டிருக்கிறது. புரிந்து கொண்டு செயலாற்றி நாம் வாழ, நம் மூலம் பலரையும் வாழ வைத்து வாழ்வித்து அதன் மூலம் மகிழ்ச்சியடைந்து வாழ்வாங்கு வாழ்வோம், வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.